கொள்ள விரும்புகின்றேன். என்னை பொறுத்தவரையில சகோதரர் பார்வேந்தன் சொன்னாரு, நான் முதலமைச்சர் ஆனோம், சகோதரர்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட். எனக்கு அந்த எண்ணமே இல்லை. முதலமைச்சர் ஒரு தலித் வர வேண்டும், அவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அடிப்படையை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த நாடு விடுதலை பெற்ற ஐம்பது ஆண்டுகளாக இருந்தும் கூட, முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் தலித்தாக இருந்தும் கூட, இவன் ஆட்சிக்கு வர முடியாது என்ற நிலையை மாற்றி அமைத்து எந்த ஒரு தலித்தாவது ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்காக ரத்தம் சிந்த நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று இங்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நம்மளுடைய தலைவர் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது, இந்த மண்ணிய ஆளுநர்னு சொல்லி பதிவு பண்ணார். இதை இது பகல் கனவு கிடையாது, இது இது பகல் கனவு கிடையாது, இது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவு, இது இது அண்ணன் பூவையாருடைய கனவு. இது நூறாண்டு வரலாறு. அதனால்தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார், அவருடைய இறுதி ராட்டு அவர்கிட்ட சொல்றார், ஆறாம் தேதி இறக்குறார், அஞ்சாம் தேதி கூப்பிட்டு சொல்றார், என் மக்கள்கிட்ட போய் சொல்லுன்றார், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற சொல்லு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற சொல்லு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற சொல்லுன்றார். இந்த ஆட்சி அதிகாரம்ன்றது கையில் இல்லைன்னா ஈங்க எப்படி தோன்றி மறைஞ்சு போயிடுமோ அது போல் மறைஞ்சு போயிடுவோம். அதனால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுன்றார். ஆட்சி அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏன் கைப்பற்றணும்? இந்த நாட்டுக்கு பாதுகாப்புன்றார். இந்த நாட்டில் இருக்கிற நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா மனிதநேயம் உள்ள சமூகம் இந்த ரத்தத்திலே ஊறி இருக்கும். நீ சேரி குப்பன்.